அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் நன்னிலத்துல இருந்து ஒரு பஸ் ஏற்பாடாகி வந்து இங்க குறுக்கு ரோடு, ஜெயங்கொண்டம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்ல கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா நிக்குது. இங்க நான் டீ குடிக்க வந்த இடத்துல என்ன மக்கள் எல்லாம் கூட்டமா இருக்காங்க. இவங்க எல்லாம் பஸ்ஸை மறிச்சுட்டு இருந்தாங்க. பஸ்ஸை மறிச்சுட்டு இருந்த பார்த்துட்டு என்ன விசாரிக்கும் பொழுது நாங்க ரெண்டு மணி நேரமா பஸ் பிரேக் டவுன் இங்கதான் நிக்கிறோம் அப்படின்னாங்க. நான் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்த பஸ் அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அரேஞ்ச் பண்ண மாதிரி இல்ல. திருப்பி ரன்னிங்ல போகக்கூடிய பஸ்ல நின்னுகிட்டு போற மாதிரி இப்ப இந்த பொண்ணுலாம் அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு பஸ்ல நின்னுட்டு போன்னு சொல்லி இந்த பொண்ணெல்லாம் ஏற்றி விடுறாங்க. எல்லாரையுமே பஸ்ஸுக்கு ரெண்டு பேர் நின்னுட்டு போங்க. இது என்ன அராஜகம் போக்குன்னு தெரியல. நாங்கெல்லாம் போக்குவரத்து துறையை சிறப்பா வச்சிருக்கிறோம், நாங்க இருக்கக்கூடிய ஆட்சியில எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர பெயர் அளவுலதான் இருக்கு. இந்த பஸ் சென்னைக்கு போறக்கூடிய பஸ்ஸோட கண்டிஷன் பாருங்க, மேலதான் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி இருக்கு. ஒரு சென்னைக்கு போறக்கூடிய பஸ் வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்பு அனுப்புமா? ஏற்கனவே இங்க மக்களை மனுஷங்களாவே மதிக்கிறது கிடையாது, மிருகத்தை போல நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டு மணி நேரமா இந்த மக்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க வைக்கிற கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். இங்க பக்கத்துல ஜெயங்கொண்டத்துல டெப்போ இருக்கு, கும்பகோணம் டெப்போ இருக்கு, அங்கெல்லாம் ஸ்பேர் பஸ் இருக்கணுமா இல்லையா? நாங்க வந்து எல்லாத்தையும் போக்குவரத்து துறையை நாங்க சிறப்பா வச்சிருக்கிறோம், புது புது பஸ் எல்லாம் விடுறோம், நாளும் நாளும் அறிக்கை விட்டுட்டு இருக்க இவங்க ஒரு பஸ் இப்ப இங்க இருந்து ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் சென்னைக்கு போயிட்டு இருக்காங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். ஒரு பஸ் உங்களுக்கு பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஸ்பேர் பஸ் அரேஞ்ச் பண்றதுக்கு இவங்க யாராலையுமே முடியல. அவங்களும் நாங்க பிஎம்க்கு கால் பண்றோம், அவங்களுக்கு கால் பண்றோம்னு ஒவ்வொரு டெப்போவா போன் பண்றாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. இந்த மக்கள் ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேரும் இதே இடத்துலதான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு சரியான பதில் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆடு மாட்டை ஏத்துற மாதிரி அந்த வண்டியில ஏறிப்போ இந்த வண்டியில ஏறிப்போன்னு சொல்றாங்களே தவிர இந்த ஐம்பத்தஞ்சு பேர் ஒரே பஸ்ல வந்தவங்க அதே மாதிரி ஒரே மாதிரி போய் சேர்றதான முறை. ஏன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஒரே ஊர்க்காரங்களா இருப்பாங்க. அவங்கள ஆடு மாடு மந்தையில இருந்து அனுப்புற மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா ஏத்தி அனுப்புறது எந்த வகையில முறை? இந்த அரசாங்கம் மக்களை நான் வந்து மக்கள் நலத்துக்காக இருக்கணும் இருக்கோம்னு சொல்லிட்டு மக்களை மிருகத்தை விட கேவலமா நடத்திட்டு இருக்கிறாங்க. இது இதற்கான தீர்வு எப்ப கிடைக்கும் தெரியல. இன்னும் ரெண்டரை மணி நேரமா நின்னுட்டு இருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட நான்
ம் கலைச்சிட்டாங்க. அண்ணே பாதி பேர்ட்ட காசை கொடுத்தாச்சு, களைச்சு விட்டாங்க.
போட்டாங்களா?
காசை கொடுத்து களைச்சு விட்டாங்க.
சே, போடு.